திவ்ய பிரபந்த பகவத் கதாமிருதம், பகவானின் அவதார கதைகள், 4000 திவ்ய பிரபந்தங்களின் எடுத்தாளப்பட்ட பகவத் கதைகளின் விவரணம். ஸ்ரீ காஞ்சிபுரம் அண்ணங்கராச்சாரியார் எழுதியது.
ஸ்ரீ கிருஷ்ணாவதாரம். பூதனையின் உயிருண்டது. ஸ்ரீ கிருஷ்ண சிசுவை நாடி உணர்ந்து கொல்லும் பொருட்டு கம்சன் பல அசுரர்களை ஏவ, அவர்களில் ஒருத்தியான பூதனை என்னும் ராட்சசி நல்ல பெண்ணுருவத்தோடு இரவிலே திருவாய்ப்பாடிக்கு வந்து அங்கு தூங்கிக் கொண்டிருந்த கிருஷ்ண சிசுவை எடுத்து தனது நஞ்சு தீற்றிய முலையைக் கொண்டு கொல்ல முயல, பகவானாகிய குழந்தை அவ்வரக்கியின் ஸ்தனங்களை கைகளால் இறுகப் பிடித்து பாலுண்கின்ற பாவனையிலே அவள் உயிரையும் உறிஞ்சி அவளை பேரிரைச்சலிட்டுக் கதறி உடம்பு நரம்புகளின் கட்டெல்லாம் நீங்கி விழுந்து இறக்கும்படி செய்தருளிற்று. தாளை நிமிர்த்துச் சகடு முறித்தது. நந்தகோப கிருகத்தில் ஒரு வண்டியின் கீழ்ப்புறத்திலே கண்ணனை தொட்டிலில் இட்டுக் கண் வளர்த்தி யசோதை யமுனை நீராடப் போனாள். கம்சனால் ஏவப்பட்ட அசுரன் ஒருவன் அச்சகடத்தில் வந்து ஆவேசித்து ஸ்ரீ கிருஷ்ண சிசுவின் மேலே விழுந்து கொல்ல முயன்றதை அறிந்த அப்பகவான் பாலுக்கு அழுகின்ற பாவனையிலே தன் சிறிய திருவடிகளை மேலே தூக்கி உதைத்து அருள, அவ்வுதைப்பட்ட மாத்திரத்தில் அச்சகடு திருப்பப்பட்டு கீழே விழுந்து அசுரன் உட்பட அழிந்தது. மருதம் முறிய நடை கற்றது. குழந்தை பருவமுள்ள கண்ணன் துன்பப்படுத்துகின்ற பல விளையாடல்களை செய்யக் கண்டு கோபித்த யசோதை கிருஷ்ணனை திருவயிற்றில் கயிற்றினால் கட்டி ஓர் உரலிலே பிணித்துவிட, கண்ணன் அவ்வுரலை இழுத்து கொண்டு தவழ்ந்து அங்கிருந்து இரட்டை மருத மரத்தின் நடுவே, அதாவது யமலார்ஜுனத்தின் நடுவே எழுந்தருளியபோது அவ்வுரல் குறுக்காய் நின்று இழுக்கப்பட்டபடியினாலே அம்மரங்கள் இரண்டும் முறிந்து விழுந்தவளவில் முன் நாரதர் சாபத்தால் அம்மரங்களாய் கிடந்த நள கூபரன் மணிக்ரீவன் என்னும் குபேர புத்திரர் இருவரும் சாபம் தீர்ந்து சென்றனர். இந்த மருத மரங்களில் அசுராவேசமும் இருந்ததாக பெரியாழ்வார் திருவுள்ளம். பொய்மாய மருதான வசுரரை என்ற பாசுரம் காண்க.